அதாவது உலகத்தில் இப்போ ஒரு சிஸ்டம் நம்ம ஒரு ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணுறோன்னா அது ஒரே ஒரு ஐடியா பேஸ் பண்ணி இருக்காது, பலது சேர்ந்து தான் ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். அதை தான் நாங்கள் வந்து இப்போ இன்ஜினியரிங்லேயே நீங்கள் எடுத்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி ராக்கெட் மேலே போகிறதுன்னா அதில் electronics, mechanical engineering, material engineering, aerospace, அது மாதிரி ஃபிசிக்ஸு, கெமிக்கல் இன்ஜினியரிங், கெமிஸ்ட்ரி, இத்தனை துறைகள்லாம் சேர்ந்து தான் அந்த ராக்கெட் மேலே போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதனால் இன்ஜினியரிங்கிற போது அவங்களுக்கு ஒரு பல கான்செப்ட்ஸை உண்மைப்படுத்தி அதை அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி வேணும். அதனால தான் இப்போ நாங்கள் ஜேஇ அட்வான்ஸ்டுக்கும் மிச்ச எக்ஸாம்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், இப்போது எக்ஸாம் ட்ரிக்னாமெட்ரி அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது மேக்ஸில். ட்ரிக்னாமெட்ரி ஒண்டி அதை பற்றி கேள்வி, அதுக்கு ஆன்சர் அது மாதிரி இருக்கும். பல எக்ஸாம்ஸ், ஸ்கூல் எக்ஸாம்ஸ்லாம் அப்படி தான் இருக்கும். பட் ஜேஇ அட்வான்ஸில் ட்ரிக்னாமெட்ரி ப்ளஸ் ஒரு வெக்டார் ப்ளஸ் ஒரு வெக்டார் கால்குலஸ் ப்ளஸ் ஒரு இன்டகிரேஷன் சேர்த்து ஒரு ப்ராப்ளமாக கொடுப்போம். அது அவங்க அதை அந்த லிங்க் அவங்களால கண்டுபிடிக்க முடியுதா, அதுதான் அங்கே டெஸ்ட்டு. இதுதான் ஜேஇ அட்வான்ஸுக்கும் ஜேஇ மெயின்ஸுக்கும். இது ஒன்றும் பெரிய வில்வித்தை இல்லை. இன்றைக்கி இந்த ஒரு பையன் நான் கேட்ட பதில் சொன்னானே, அவன் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டானா நிச்சயமாக ஜேஇ கிராக் பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த தாட் ப்ராசஸ் இருக்காங்கிறதுலாம் நாங்கள் பார்க்குறோம். இதுக்காக இது வந்து இது மாதிரி சொல்லி கொடுக்கறது சில டுட்டோரியல் காலேஜஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, சில ஸ்கூல்ஸு சிலபஸ் இருக்குது பண்ணியிருக்காங்க. பட் இந்த மாதிரியான ட்ரைனிங் பண்ணுறதுக்கு நாங்கள் ஐஐடி மெட்ராஸ்லேருந்து டேசி அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறோம், democratising education in science initiative. இந்த வருஷத்துக்குள்ளே அதை ஆரம்பிச்சிடுவோம். அதில் இப்போ ஸ்கூல் பாடம், இப்போ ஜேஇ சிலபஸ் எடுத்திங்கன்னா, அட்வான்ஸ் ஜேஇ அட்வான்ஸ் சிலபஸ் எடுத்திங்கன்னா அது அப்படியே அந்த ஸ்கூலோட சிலபஸ் தான், ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸே இல்லை. நம்ம ஸ்டேட் போர்ட் சிலபஸ் எடுத்திங்கன்னா அது லைன் பை லைன் அதுலேயும் இருக்குது. அதுமாதிரி சென்ட்ரல் போர்ட் சிலபஸ் எடுத்தீங்கன்னா லைன் பை லைன் அதில் இருக்குது. ஸோ எல்லா பல சிலபஸை சேர்த்து அதுலேருந்து வர ஒரு இன்டர்செக்ஷனை தான் நாங்கள் சிலபஸாக போட்டிருக்கோம். ஆனால் இந்த டாபிக் படிக்கிறதே இது மாதிரியான கேள்விகளும் கேட்கப்படும் அப்படின்னு அதில் ஒரு ஆக்மெண்டேஷன், அதை அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக நாங்கள் இத்தனை புரிஞ்சுட்டப்பா இதையும் சேர்த்து புரிஞ்சுக்கோ, அதான் அந்த தேசி இனிஷியேட்டிவ். அதை வந்து இங்கிலீஷில் முதல்ல ரெக்கார்ட் பண்ணிவிட்டு எங்களோட பாஷினி ப்ராஜெக்டை வச்சு நாங்கள் பல லாங்குவேஜஸ், இந்தியாவோட அஃபிஷியல் லாங்குவேஜஸ் 22 லாங்குவேஜ்லேயும் அதை மாற்றி போடணுங்கிறத ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ அது மாதிரியான இனிஷியேட்டிவ் எடுத்துட்டா இந்த குழந்தைகளுக்கு புரியும், சரி எப்படி கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சிடும். அது புரிஞ்சால் அவங்களுக்கு கிளியர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.